கத்திருக்கு ஸ்தோத்திரம் காலை மன்னா உன் வாழ்வில் கர்த்தராகிய இயேசு இல்லையேல் சமுத்திரத்தின் வலுமையான அலைகளை பார்க்கிலும் கர்த்தர் வல்லமையுள்ளவர் சங்கீதம் தொண்ணூத்தி மூன்று நான்கு ஒரு மாலை வேளையில் கர்த்தராகிய இயேசு ஐயாயிரம் புருஷரையும் ஏராளமான ஸ்ரீகளையும் பிள்ளைகளையும் போசித்தலாகிய அற்புதத்தை செய்த பின்னர் தனியாக ஜபத்திற்காக ஒரு மலைக்கு சென்றார் சீஷர்கள் ஒரு படவில் ஏறி கலிலேய கடலின் அக்கறைக்கு செல்ல புறப்பட்டனர் அவர்கள் வெகுவாக கஷ்டப்பட்டு மாலை முதல் கடினமாக பிரயாசப்பட்டு தன் தண்டு வலித்து கொண்டிருந்த போதிலும் நாலாம் ஜாமத்தில் படவு இன்னும் நடுக்கடலிலேயே அலைகளால் அலைவுபட்டு கொண்டிருந்தது கத்ராகி இயேசு நம்மோடு கூட இல்லாதிருப்பதே பெரும்பாலும் நம்முடைய தொல்லைகளின் காரணமாக அமைகிறது சீஷர்கள் அக்கறைக்கு செல்ல விரும்பினர் ஆனால் கத்ராகி இயேசு அவர்களோடு படவில் இராததால் அவர்களது அனைத்து பிரயாசங்களும் வீணாயின அதுபோலவே நாமும் நாமும் பரலோகக்கரைக்கு செல்ல வேண்டுமாயின் கிறிஸ்து மாலுமியாக நமது வாழ்க்கை படவில் இருக்க வேண்டும் நமது வாழ்க்கையின் மையத்தில் கத்ராகிய இயேசு இல்லை எனில் நமது பிரயாசங்கள் அனைத்தும் அவை எவ்வளவுதான் நல்லவையாயிருந்தாலும் பயனற்றவையாகவே இருக்கும் சீஷர்கள் படவில் பயணம் செய்து கொண்டிருந்தபோது கொந்தளிக்கும் கடலையும் எதிர்காற்றையும் சந்தி சந்தித்தனர் கர்தாக நமது வாழ்வில் இல்லாவிட்டால் நமது எதிர்பார்ப்புகளுக்கும் திட்டங்களுக்கும் எதிரானவைகளையே நாம் சந்திக்க வேண்டியதாயிருக்கும் கடும் சோதனை சூழ்ந்த நம்பிக்கையற்ற அந்த வேளையில் கர்திராகி சமுத்திரத்தின் வலிமையான அலைகளை பார்க்கிலும் கர்த்தர் வல்லமையுள்ளவர் சங்கீதம் தொண்ணூத்தி மூன்று நான்கு என்பதை நிரூபித்து கொந்தளிக்கும் கடலின் மீது நடந்து அவர்களிடம் சென்றார் அன்பான தேவ பிள்ளையே நீர் உம்முடைய வாழ்க்கையை இயேசுவுக்கு கையளித்தால் அவர் உமது அருகில் வந்து உம் வாழ்க்கையில் தமது மகத்தான வல்லமையை நடைமுறையில் நிரூபித்து காட்ட மனமுவந்து வந்திருக்கிறார் உன் வாழ்க்கையில் இயேசு இல்லாமல் உம்மால் ஒருபோதும் பரலோக கரையை சென்றடைய முடியாது அவர் உம் வாழ்க்கையின் மைய பகுதியில் இருக்கிறாரா அவரே உம் ஜீவியத்தின் இருக்கிறாரா என்பதை நீர் உறுதிப்படுத்திக் கொள்வீர்களாக ஆமேன்